இன்றைக்கு சுருக்கி வைத்திருக்கிற சீமான் போன்ற தற்குறிகள் அப்படியே பதற காட்சியை நாம் பார்க்க முடியும்.
தரம் தாழ்ந்து பேசிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அதுவும் குறிப்பா நாம் தமிழர் கட்சியில இருந்து ரொம்ப கடுமையாவே பேசிட்டு இருக்காங்க.
கேட்டால் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? அரசியலில் எதிரியும் இல்லை, நிரந்தரமாக நண்பனும் இல்லைங்கிறாங்க.
முதல்வரை சந்திச்சு அவர் வந்ததுக்கு பிறகுதான், அங்க வெளியில வந்ததுக்கு பிறகுதான்
அணில் அணில்னு சொல்லிட்டா நீங்கள் தவெகவை இன்னும் கூடுதலாக வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கு சான்று. வருகிற இந்த தேர்தலிலும் டெபாசிட் என்கிற பேச்சுக்கே இடமில்லாமல் காய் நகர்த்தப்படுவதாக தெரிகிறது. இன்னைக்கு சீமானுக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவை தமிழக வெற்றி கழகம் உருவானதற்கு பிறகு ஏற்படுத்தி இருக்கிறது என்பது நூறு சதவிகிதம் உண்மை. அதிமுக ஆட்சி சரியில்லை, அதனாலதான் வந்து திமுகவுக்கு ஓட்டு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட நாம் தமிழருக்கு ஈக்குவலா தாக்க தவெகவையும் விஜய் அவர்களையும் விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருக்காங்க.
தவெகவோடு கூட்டணி இணைந்தால் மட்டும்தான் இனிமேல் எதிர்கால அரசியலில் விடுதலை சிறுத்தைகளுக்கு என்று ஒரு பெரிய பெயரை எடுக்குமே ஒழிய ஆளுகிற கட்சியினுடைய அரசியலின் நிலைப்பாடுகள் எல்லாமே அருவருக்கத்தக்க வகையில தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா,
Makkal three sixty nine நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம கூட இருக்கிறவங்க தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்,
தவெகவோட இரண்டாவது மாநில மாநாடு முடிஞ்சு ரெண்டு வாரம் ஆச்சு. இன்னமும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலையா இருக்கட்டும், இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலையா இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையாக விமர்சனம் பண்ணி தரம் தாழ்ந்து பேசிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அதுவும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில இருந்து ரொம்ப கடுமையாகவே பேசிட்டு இருக்காங்க. இது என்ன ஒரு பயத்தின் வெளிப்பாடாக எடுத்துக்கலாமா அதை? என்னன்னா அவங்க கட்சியில இருக்க பெரும்பகுதியான இளைஞர்கள் வந்து விஜய் பக்கத்துல போய் சேர்ந்துட்டாங்க, நம்ம எங்கே போய் கரை சேர போறோம் அப்படிங்கிற ஒரு அச்சத்துல தான் அவங்கெல்லாம் பேசுறாங்க, நம்ம எடுத்துக்கலாமா?
மா மாடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு முடிஞ்சிருச்சு. அடுத்து மண்புழுக்களின் மாநாடை நடத்த இருக்கிற சீமான்.
ம்
என்னன்னா மண்புழுவும் இந்த இந்த நிலத்தை பாதுகாக்கிறது என்பதற்காக மாநாடை நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
ம்
அதற்கு பிறகு மலைகளை கட்டிப்பிடித்து ஒரு மாநாடு நடத்துவார் என்றெல்லாம் நான் எதிர்பார்க்கிறேன். விஜய் வருகைக்கு பின்னால் நாம் தமிழர் என்கிற மகத்தான பெரியக்கமாக இருந்ததை இன்றைக்கு சுருக்கி வைத்திருக்கிற சீமான் போன்ற தற்குறிகள் அப்படியே பதற காட்சியை நாம் பார்க்க முடிகிறது.
ம்
என்னைக்கு வந்து மூக்காமுத்து அவர்கள் மரணத்திற்கு பிறகு முதலமைச்சரை இவர் போய் சந்தித்து விட்டு வந்தாரோ அன்று முதல் இப்பொழுது திமுகவை வசைப்பாடுவதில்லை. இன்னொன்று தெரியுமா, திமுகவிற்கு இந்த இருநூறு ஊப்பிக்கள் சொம்பு தூக்குவானுங்கள்ல ஊடகங்களில் உட்காந்துக்கிட்டு, அவனுங்களாம் இப்போ சீமானை புகழ ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா,
பார்த்தீங்களா?
ஆமா, ஆல்மோஸ்ட்.
கேட்டால் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? அரசியலில் எதிரியும் இல்லை, நிரந்தரமாக நண்பனும் இல்லைங்கிறாங்க. ஏன்னா வெக்கமாக இல்லையா அவங்களுக்கெல்லாம்? சூடு சொரணை இருக்கா இல்லையா? சோத்தைத்தான் திங்கிறாங்களா, வேற எதையும் திங்கிறாங்களான்னு எனக்கு தெரியல.
இவர் மே அதான் சீமான் மேல இருந்த ஒரு கேஸு, விஜயலட்சுமி கேஸ் வந்து வந்துச்சு இல்லைங்க.
இவ்வளவு தூரம் வன்மமாக ஆ
அதுக்கு வந்து அரசு தரப்புல இருந்து ஒரு ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆஜராவார்ல. அந்த ஒரு வழக்கு வந்து ஒரு ஒரு மாதிரியா தீர்ப்பு கொடுக்குற அளவுக்கு அந்த ரேஞ்சுக்கு போன ஒரு சூழல்ல ஒரு முதலமைச்சர் போய் சந்திக்கிறாரு. அந்த வழக்குல போயிட்டு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆஜராகல. அந்த வழக்கு என்ன கண்டிஷன்ல இருக்குங்கிற மாதிரி கூட தெரியல. ஸோ அதை வந்து ஊத்தி மூடுறதுக்கான ஒரு வேலைகள் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சப்போர்ட் பண்ணதுனால அவர் வெளியில இருந்து வேற மாதிரியான ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை இல்லை என்னன்னா
முதல்வரை சந்திச்சவர் வந்ததுக்கு பிறகுதான், அங்க வெளியில வந்ததுக்கு பிறகுதான் விஜய் அவர்களை வந்து விமர்சிச்சு பேசுறதா இருக்கட்டும், தவெகவை பயங்கர ரொம்ப அணில் என்று சொல்றது, ரொம்ப கீழ்த்தரமா விமர்சிக்கிறது, அந்த வேலைகள்லாம் அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
இப்போ அணில் அணில் என்று சொல்லுவது எதற்காக? புராண இதிகாசங்களின்படி வந்து அணில் வந்து ராமருக்கு எவ்வளவு உதவி செஞ்சிச்சுங்கிறத புழுகு மூட்டையாக புராணங்களில் எழுதி வைத்திருப்பதை நாம் பார்க்க முடியும். கடலுக்குள்ளே போய் நனைக்குமா, கரையில் வந்து உருளுமா, ஒட்டி இருக்கிற மணலை ராமருக்காக ரோடு போட்ட கதையெல்லாம் நம்மகிட்ட விட்டானுங்க கதைகள். இவங்க அணில் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தவெக இல்லை.
இல்லை, இப்போ தவெக தரப்புல இருந்து சில பேர் பேசும்போது சொல்றாங்க, அந்த அணிலை வந்து அணிப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பிள்ளைன்னு சொன்னாங்கன்னா தென்னம்பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
ம்
அணிப்பிள்ளையா இருக்கிறது சந்தோஷம் தான். அணில் வந்து ராமாயணத்திலேயே ராமாயணத்துல கூட குறிப்பிட்டிருக்கும் போது ஒரு உதவியா இருந்தது ஒரு விஷயம்.
இல்லை அது
அது யாருக்கு அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்போது இவங்க வந்து அணில்னு சொல்லி விமர்சிக்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் என்ன புள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு தரப்புல விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
இல்லை அது எனக்கு இந்த ஆ இல்லை இப்போ தவெக தொண்டர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. மிகச்சிறந்த அறிவாளிகளும் அந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய வகையில் பெரும் சிந்தனையாளர்களும் இருக்கிறார்கள். அணில் அணில்னு சொல்லிட்டா நீங்கள் தவெகவை இன்னும் கூடுதலாக வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கு சான்று. எட்டு புள்ளி ரெண்டு சதவீதத்தை நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு புள்ளி எட்டிலிருந்து நான்கு புள்ளி மூன்று வரை ஓட்டுகள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமாக படுதோல்வியை இப்போ ஏற்கனவே டெபாசிட் என்பதே கனவு விதையாக இருக்கிறது நாம் தமிழர். வருகிற இந்த தேர்தலிலும் டெபாசிட் என்கிற பேச்சுக்கே இடமில்லாமல் காய் நகர்த்தப்படுவதாக தெரிகிறது. இன்னைக்கு சீமானுக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவை தமிழக வெற்றி கழகம் உருவானதற்கு பிறகு ஏற்படுத்தி இருக்கிறது என்பது நூறு சதவிகிதம் உண்மை. இப்போ ஏன் வந்து சீமான் வந்து நாம் தமிழர் தானே, தமிழர்களை பாதுகாக்கக்கூடிய இயக்கம் தானே.
தமிழர்களுக்காக பேசக்கூடிய இயக்கம் தானே. இப்போ விஜய் யாரு?
தமிழர் தான்,
விஜய் கட்டமைத்திருக்கிற இயக்கத்துக்கு பேர் என்ன?
தமிழக வெற்றி கழகம்.
ஏன் நாம் தமிழர் வந்து விஜயை வந்து அணில்னு பேசணும்? ஏன் வசைப்பாடணும்? எதற்காக அந்த இயக்கத்தை வந்து ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறார்?
இல்லை, இப்போ இவர் இவங்க ஒரு ஆண்ட கட்சியை பேசலாம், இல்லை ஆளும் கட்சியை பேசலாம், அவங்க அவங்க நிர்வாகம் சரியில்லை, மக்களுக்கு நல்லது செய்யலைன்னு சொல்லி பேசலாம். இப்பதான் ஒரு அரசியலுக்குள்ள உள்ள வந்திருக்காரு. இவரை நீங்க அடிச்சு பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான்.
அதுதான் தோல்வி பயம். இந்த தோல்வி பயம் இருக்குல்ல. இப்போ விஜய் வந்து எப்படியும் நான் என்னுடைய கணிப்பின்படி இந்த சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பது என்னுடைய தனிப்பட்ட ரீதியிலான ஒரு கணிப்பாக நான் பார்க்கிறேன். ஏன்னா ஆமாம், தனித்து நின்றாலே இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் அது வலுவா வலுவான கூட்டணியாக இப்போ எடு நிச்சயமாக ஒரு மிக நீங்கள் ஒரே ஒரு செய்தி, அதிமுக வந்து தொடர்ச்சியாக எம்ஜிஆர் காலத்தில் பத்தாண்டுகள் ஆண்டது, ஜெயலலிதா ஆட்சியிலையும் பத்தாண்டுகள் தொடர்ச்சியாக இந்த நாட்டை ஆண்டாங்க.
தனித்து நின்னாவே இப்போ ஏதாவது ஒரு கூட்டணி அமையுது அப்படின்னா ஆட்சி அமையும் பட்சத்துல ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றீங்க.
கருணாநிதி தொடர்ச்சியாக பத்தாண்டுகள் இந்த நாட்டை ஆண்டாரா?
இல்ல,
இல்லை. இப்போ வந்துருக்கிற ஸ்டாலின் எப்படி மட்டும் ஆளுவார்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா திமுகவினுடைய அதிகபட்ச அதிகாரமிக்க ஆண்டே ஐந்து தான், பத்தெல்லாம் கிடையாது அவங்களுக்கு. அப்போ நீங்கள் சில தேர்தல்களில் திமுக வந்து படுதோல்வி அடைந்திருக்கிறது. எல்லா தொகுதியிலையும் தோற்று ஒரே ஒருத்தர் கருணாநிதி மட்டும் வெற்றி பெறக்கூடிய வகையிலெல்லாம் தேர்தல் களம் அமைஞ்சிருக்கிறார். அதுக்கும் வந்து பொய் சொல்லி ஜெயிச்சாங்களா என்னங்கிறத
அது எம்ஜிஆர் காலத்துல அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் காலத்துல பாத்தீங்கன்னா எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழந்தாங்க, இழந்து போனாங்க.
அந்தஸ்தை கூட இல்லாமல் இந்த மாதிரி. இப்போ திமுகவுக்கு எப்போதுமே ஓட்டு எப்படி விழுகும்னா, அதிமுக ஆட்சி சரியில்லை, அதனால தான் வந்து திமுகவுக்கு ஓட்டு விழுந்தது. இப்போ திமுக ஆட்சி வந்து மிக மோசமாக இருக்கிறது என்பதற்கு பல சான்றுகளை நம்மால் கூற முடியும். இப்போ இது திருப்பி அதிமுகவுக்கு இந்த வாக்கு விழுகுமான்னா கேள்வி. ஏன்னா இந்த தேர்தலில் நான் சொல்லுவதைப் போல தமிழக வெற்றி கழகத்திற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தான் கடும் போட்டி நிலவ இருக்கிறது. காரணம், திமுக கிடையாது. திமுக வந்து நிச்சயமாக சீன்ல இல்லை. அவங்க ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே ஆள்வதற்கான தகுதியை இழந்தவர்கள். நீங்கள் கேட்கலாம், கூட்டணி கட்சி வலுவா இருக்கு. கூட்டணி கட்சி இதே கட்சிகள் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாக்கி நாலு புள்ளி இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை மட்டுமே தமிழ்நாட்டில் வாங்க முடிந்தது.
கண்டிப்பா. அப்புறம் அன்னைக்கு திமுக கூட்டணியில இருக்கிறவங்க தான் தனியா ஒரு மூன்றாவது அணியா ஒண்ணு அமைச்சாங்க.
அன்னைக்கு விஜயகாந்த் அந்த கட்சியில இருந்தார், அமைச்சாங்க. அப்ப அன்னைக்கு விஜயகாந்த் கூட இருந்தார், ஜி கே வாசன் கூட இருந்தார். இவங்கெல்லாம் கூட இருந்தாலும் கூட அவ்வளவு வாக்குகள் தான் வாங்க முடிந்தது. சரி, இப்போ இன்றைய அசாதாரண சூழல்ல, அரசியல் சூழல்ல இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொஞ்சம் வலுவாக வளர்ந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு வலுவாக வளர்ந்திருக்கிறது. வளர்ந்திருந்தாலும் கூட எத்தனை சதவீத வாக்குகளை பெற முடியும் திமுக கூட்டணி என்பது பொருந்தாத விஷயமாக இருக்கிறது. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய அடிமட்ட தொண்டர்கள் யாரும் இனிமேல் திமுகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்பதை நான் உறுதியிட்டு சொல்ல முடியும். ஏன்னா அவர்கள் கண்ட கசப்பான உணர்வுகள், எந்த கிளை செயலாளரும் திமுகவில் இருக்கிறவன் ஆதிக்கவாதி விடுதலை சிறுத்தைகளுடைய முகாம் செயலாளர்களை மதிப்பதில்லை. ஒன்று.
ஏன்னா ஒரு ஒரு இடத்துல போயிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி ஏத்துறாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு போலீஸை வச்சு தடை போடுறது, அடிச்சு விரட்டுறது, அவங்க தொண்டர்களை அடிக்கிறது, அவங்க நிர்வாகிகளை அடிக்கிறது, இந்த மாதிரியான சூழல்லாம் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு.
ஆக இப்படியான நீங்கள் குறி நூற்றி முப்பத்தி ஆறு இடங்கள்ல வந்து விசிகா கொடியை ஏற்ற முடியல. தீவட்டிப்பட்டி கோயில் பிரச்சனையாக இருக்கட்டும், வே வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையெல்லாம் கவின் படுகொலை வரை மிக கசப்பான உணர்வுகளை தமிழ்நாட்டு நடுத்தர அல்லது ஏழை எளிய அன்றாடங்காட்சியாக விளங்கக்கூடிய தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து சுள்ளுன்னு உரைக்குது.
ஆனா இன்னுமா இப்படி ஒரு சூழல்ல கூட இப்ப ஸ்டில் இப்ப வரைக்கும் எப்படி திமுக ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க?
எப்படி இருக்கிறாங்க? என்ன காரணம்னா ஏதோ ஒரு விஷயம் சிக்கியிருக்கு, அதனால தான் வந்து இவங்க தொடர்ச்சியாக வந்து திமுக கூட்டணி ஆதரிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு.
இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட இன்னொரு விஷயம் சொல்றேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட நாம் தமிழருக்கு ஈக்குவலா தாக்க தவெகவையும் விஜய் அவர்களையும் விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருக்காங்க.
ஒன்று. ரெண்டாவது, இருங்க,
ஸோ இப்போ இவங்களுக்கும் இவங்களுக்கு என்ன விதமான பயம்?
இல்லை பொதுவாக வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாக்கு வங்கி எப்படி அமைய போகுதுன்னா, இதுவரை வேற வழி இல்லை, இவனுக்கு போடுவான், இவங்க ரெண்டு பேரும் இந்த தேசத்தை குட்டிச்சராக்கி விட்டார்கள் திராவிட இயக்கங்கள்னு சொல்லிட்டு நாம் தமிழருக்கு வாக்கு தான் ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம். இப்போ வந்து புதிதாக ஒரு கட்சி களமிறக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்சி மிக பவர்ஃபுல்லான ஒரு மாபெரும் நடிகர், அவர் பேசிய பேசியிருக்கிற அரசியல் அல்லது பே பேசிய போராட்டங்கள் அப்படிங்கும்போது இப்போ எடுத்துக்காட்டு வந்து பரந்தூர் விமான நிலைய போராட்டமாக இருக்கட்டும், அல்லது கவின் படுகொலை, இது அஜித்குமார் படுகொலையாக இருக்கட்டும், மிக கடுமையாக விஜய் அவர்கள் இந்த அரசை குற்றம் சாட்டினார்.
அப்படின்னு
இப்போ புதிய வாக்காளர்கள் மற்றும் முப்பதுக்கும் அதாவது பதினெட்டுலேருந்து முப்பது வயசு உடைய அந்த இளைஞர் கூட்டம் முழுக்கவே இன்னைக்கு வந்து தவெக பக்கம் நிற்கிறாங்க. இந்த இளைஞர் கூட்டம் தான் நாம் தமிழரை ஆதரித்தது, இந்த இளைஞர் கூட்டம் தான் விடுதலை சிறுத்தைகளையும் ஆதரித்தது.
இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, தவெக அந்த மாதிரி பேசுறது மட்டும் இல்லாம சட்ட போராட்டம்னு நடத்துறாங்க.
ஆமாம், இப்போ கவின் ஆணவ படுகொலைக்கு வந்து
வகுப்பு வாரி சட்டமா இருக்கட்டும், அது ஆணவ படுகொலையா இருக்கட்டும், இதுக்கு லாக்அப் டெத் விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பரந்தூர் விமான நிலையம் விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து அவங்க சட்ட ரீதியா அணுகுறாங்க.
ஆமாம், இப்போ என்னன்னா இப்போ கவின் படுகொலைக்கு வந்து பேச பேசவே இல்லை, அதை பற்றி பேசியிருக்கணும் விஜய் என்று சொன்னவர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சவுக்கடியை கொடுத்துருக்கிறது அந்த கட்சி. என்னென்னா ஆணவ படுகொலைக்கு எதிரான வலுவான சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் மரியாதைக்குரிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்.
எதிராக வலுவான ஒரு சட்டம் வந்து போடணும்.
அதை விஜயினுடைய ஒப்புதலோடு தான் இந்த விஷயத்தை காய் நகர்த்திட்டு இருக்காங்க. முழு செலவையும் வந்து கட்சி தான் ஏற்றிருக்கு. அப்போ இந்த இந்த மாதிரியான விடயங்களை முன்னெடுத்து செல்லுகிற போது எளிய மக்களுடைய வாக்குகளை எளிதாக வந்து தமிழக வெற்றி கழகம் பெறுவதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இன்றைக்கு பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னொன்று ஆளுகிற கட்சியினுடைய அரசியலின் நிலைப்பாடுகள் எல்லாமே அருவருக்கத்தக்க வகையில தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நம்ம அந்த வெளிநாடு சுற்றுப்பயணம் அவர் செல்லுகிறார் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த மாநாட்டில் விஜய் மாநாட்டில் அந்த பவுன்சர்களால் தள்ளிவிடப்பட்டவனை கூட அங்கே ஒரு மிகப்பெரிய பிராடு பித்தலாட்டங்கள்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா
அப்போ எல்லாத்துலேயுமே வந்து என்னன்னா, அரசியல் அதிகாரம் தன்னிடம் இருக்கு என்பதற்காக எல்லா சக்திகளையும் திமுக இன்றைக்கு பயன்படுத்தி இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரே ஒரு செய்தி ஒன்று, இந்த தேர்தலில் அதிமுக திமுக கடுமையாக வந்து ஓட்டுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு வந்து தெரியுமில்ல, முப்பத்தி முப்பது கண்டெய்னரில் முந்நூற்றி அறுபது அதாவது மூவாயிரத்தி அறநூறு கோடிகள் இந்த தேர்தல் செலவுக்காக கோயில்களில் கொண்டே பதுக்கப்படுவதாக செய்திகள் வருகிறது. திருத்தலங்கள், கோயில்கள். அப்போ அதுக்கு அமைச்சர் யாரு?
ம் சேகர் பாபு.
சேகர் பாபு. சேகர் பாபுனுடைய ஏற்பாட்டில் கோயில்களுக்குள்ளே கொண்டே அடக்குனா எந்த அதிகாரியும் போய் வந்து கோயிலில் அடா பணம் இருக்க போகுது அப்படின்னு தான் ஆய்வு பண்ணுவோம். பண்ண போவானா? போக மாட்டான். அப்போ இவ இவர்கள் இந்த ஆட்சியாளர்கள் நுணுக்கமாக அமைச்சரை கையிலே வைத்துக்கொண்டு தொகுதி வாரியாக இப்பொழுதே பணங்கள், கோடிக்கணக்கான ரூபாய் பணங்களை வந்து கோயில்களில் கொண்டு போய் நிரப்புவதற்கான வேலையை செய்திருப்பதாக தகவல் வருது. கிட்டத்தட்ட அதான் முப்பத்தி ஆறு கண்டெய்னரில் போகுதுன்னா அப்போ சும்மா சாதாரணமாக போகுமா என்ன? இந்த கண்டெய்னரை வந்து இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு வேலை இருக்கா?
நிச்சயமா.
இல்லை. தேர்தல் ஆணையம் அதை பிடிக்குமா? பிடிக்காது. ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து தேர்தலுக்கு மட்டும்தான் வரும். மற்ற நேரங்கள்ல அது என்னன்னு அது என்னன்னு எங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும்.
இப்போ நம்ம தேர்தல் ஆணையம் இப்போ வந்து தேர்தல் ஆணையமா இருக்கா இல்ல பிஜேபியோட ஒரு பிரிவா இருக்கான்னு தெரியல.
ஆக அது பிஜேபியோட ஒரு பிரிவாக இருக்குங்கிறத பீகார் வந்து சட்டமன்ற அந்த வாக்கெடுப்பு முறை, வாக்கு கணக்காளர் முறைங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கிறது.
ஆனா
ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் நற்பெயரை இழந்து நாசகர சக்தியாக நாட்டை ஆண்டு கொண்டிருப்பதை நடுத்தர மக்களும் சரி எளிய மக்களும் புரிந்திருக்கிறார்கள். சரி, அதிமுகவுக்கு வாக்களிப்போம் அப்படின்னா அந்த அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அல்லது முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் ஏற்கனவே வந்து கடுமையாக போராடி ஒரு எண்பதுக்கும் மேற்பட்ட தொகுதியிலே வென்றார். எண்பத்தி ஆறுன்னு நினைக்கிறேன் நான், எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு தொகுதியிலே அவர்கள் வென்றெடுத்தார்கள். ஆனால் இந்த ஐந்தாண்டு காலம், இந்த நாலரை ஆண்டு காலம் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்த இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியை எதிர்த்து எந்த விதமான ஆர்ப்பாட்டங்களோ அல்லது போராட்டங்களோ கடுமையான வாக்கு விவாதங்களோ நடைபெறவில்லை. இப்ப மக்கள் மன்றத்துல கேள்விகள் இருக்கு எதிர்கட்சியா.
நான் சொல்றது நாங்களும் இருக்கோம், நாக்க நான் அதான் நாங்களும் இருக்கோம், எதிர்த்து செயல்படுறோம் அப்படிங்கிறதுக்காக மக்கள் கண்ணில் படணுங்கிறதுக்காக சில வேலைகள் செய்யற அவங்க வந்து ஸ்ட்ராங்கா எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க பண்ணலைங்கிறதான் உண்மையான ஒரு விஷயம்.
ம்
அதே மாதிரி நான் விசிகா சார்பாக ஒரு கேள்வி நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அந்த முழக்கம் வச்சதே பார்த்தீங்கன்னா விசிகா தான்.
ம்
அப்படி இருக்கும்போது இப்போ விஜய் அவர்கள் க அவரோட முதல் மாநாட்டில் அவர் ஆட்சி எங்க கூட வர்றவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொன்னார். திரும்பவும் அதை இப்போ கூட ரெண்டாவது மாநாட்டில் கூட அதை சொல்லியிருக்காரு. ஆனால் தொடர்ந்து வந்து விசிகா வந்து அவங்க நிலைப்பாட்டில் சரியா இல்லாம தொடர்ந்து விஜய் வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்?
இல்லை, இப்போ விடுதலை சிறுத்தைகள் வாக்கு பெருமளவு தவெகவுக்கு மாற இருக்கிறது. கிராமப்புறங்களில் இருக்கிற சேரிப்புறங்களில் தம்பிகள் வந்து கடுமையாக தவெகவுக்காக வேலை செய்கிறாங்க. ஏன்னா அண்ணன் கொள்கை பிரகடனத்தை அறிவிப்பார், அண்ணன் கொள்கைவாதி மாற்றில்லை, அண்ணனுடைய அணுகுமுறைகள் ஆயிரம் மடங்கு பெருசு, அரசியல் முறையும் அண்ணனை போல எவரும் இங்கே செய்துவிட முடியாது. ஆனால் அண்ணன் திருமாவளவன் வருகிற எளிய தலைமுறைக்கு அல்லது இளைய தலைமுறைக்கு வழிகாட்டியாக இருந்தாலும் கூட இன்றைக்கு இந்த இளைஞர்களுடைய தேவையை இன்னும் அவர் உணரவில்லை. ஏன்னா வர்ற இளைஞர்கள்லாம் சாதியாக இருக்க விரும்பலை. ஆனால் இன்னைக்கு சாதிய சச்சரவுகள் ஒவ்வொரு கிராமத்திலையும் தலை தோங்கி இந்த திராவிட அரசுகளால் வளர்க்கப்படுகிற போது ஒடுக்கப்படுகிற அடக்கப்படுகிற சேரியினுடைய சனத்திலிருந்து வருகிற இளைஞர் கூட்டம் கொள்கையை பேசியோ அல்லது கொள்கைகளை வந்து ஏற்றுக்கொண்டு நடப்பதோ இனிமேல் இயலாத காரியம் என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் கொள்கை தேவை, அந்த கொள்கையை உள்வாங்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் புரட்சியாளர் அம்பேத்கர் படத்தை போட்டு ஒரு அரசியலை அவர்கள் செய்து செய்கிறார்கள். அப்போ அந்த இளைஞனுக்கு மத்தியில் என்ன நினைவு வருகிறது என்றால், அங்கேயும் அம்பேத்கரை போட்டு தான் அவங்க அரசியல் பண்ணுறாங்க, இங்கேயும் இவங்க அம்பேத்கரை படம் போட்டு தான் அரசியல் பண்ணுறாங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகள் என்பது இன்னும் ஒரு விரிவடையாத இயக்கமாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் என்பது பிறக்கும் போதே விரிவடைந்து பிறக்கிறது. அப்போ நாம் விடுதலை சிறுத்தைகளில் பயணிப்பதை விட தமிழக வெற்றி கழகத்தில் பயணித்தால் சிறப்பாக இருக்கும் என்று கருதுகிறார்கள். ஒன்று. ரெண்டாவது செய்தி, விஜய் அவர்களுடைய அந்த ஃபேவரட் ஃபேஸ் என்று சொல்வார்கள், அதாவது மலர்ந்த முகம், அந்த அதுக்கு அடிக்ட் ஆகிறாங்க இளைஞர்கள். இவளை போல ஒரு நடிகன் பார்க்க முடியுமா?
இல்ல, இன்னொரு தகவல் கூட வருது, ஒரு மறைமுக பேச்சுவார்த்தை ஒன்று நடந்துட்டு இருக்கிறதாகவும், தேர்தல் நேரத்துல கூட்டணி மாறுறதுக்கு, அதாவது தவெகவில் போய் சேர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குன்னு கூட சொல்றாங்க.
ம்
அதுக்காக விசிகாவில் இருக்கிறவங்க அடிமட்டத்துல இருக்கிற தலைவர்களே வந்து நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க.
அதாவது இன்னொரு செய்தி இன்னொரு செய்தி இருக்குது கடையில்.
பாப்போம், பொறுத்திருந்து தான் அதை பார்க்கணும்.
விடுதலை சிறுத்தைகள் வந்து தவெகவோடு கூட்டணி இணைந்தால் மட்டும்தான் இனிமேல் எதிர்கால அரசியலில் விடுதலை சிறுத்தைகளுக்கென்று ஒரு பெரிய பெயரை எடுக்குமே ஒழிய, மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் இவர்கள் இணைந்து திருப்பியும் இந்த ஆட்சியை பிடிப்பது என்பது முறையற்ற செயலாக இருக்காது. கொள்கை பிரகடனங்கள் கோடிகளில் தான் அப்புறம் புரளும். ஆகையால் இந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் மிக தீவிரமாக உன்னிப்பாக ஒரு முடிவெடுக்க வேண்டும். இன்றைக்கு புதிய இளைஞர்களுடைய வருகை தவெகவில் இருப்பதால், விடுதலை சிறுத்தைகளில் இருக்கிற இளைஞர்கள் கூட தவெகவிற்கு மாறுவதால் ஒரு அனுஷ்டமான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவை அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா எடுக்க வேண்டும். அது பிற்கால அரசியலுக்கு தமிழக வெற்றி கழகத்தோடு இணைவது பலனுள்ளதாக இருக்கும் என்றே நான் கருதுகிறேன்.
கண்டிப்பா எலெக்ஷனுக்கு ஒரு நாள் கிடையாது, கொஞ்சம் தான் இருக்கு, ஒரு ஏழு எட்டு மாசம் தான் இருக்கு. யார் யாரோட கூட்டணி வைக்க போறாங்க, யார் வந்து மக்களோட பேர் ஆதரவை பெற்று ஆட்சி அமைக்க போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ நீங்க கொடுத்த அந்த நேரத்துக்கு நேர்காணலுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.